அன்பார்ந்த பெரியோர்களே, உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணி அளவில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக டங்ஸ்டன் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு மற்றும் இயற்கை வள பாதுகாப்பு இயற்கை வள கொள்ளைக்கு எதிரான கூட்டமைப்பின் சார்பாக ஒருங்கிணைப்பில் நடைபெற இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்துக்கு உட்பட்ட கல்லங்காடு பகுதியில் சிப்காட் நிறுவனத்தை அமைக்க இருக்கிற திட்டத்தை எதிர்த்து இயற்கை வளங்களையும் விவசாயத்தையும் கால்நடைகளையும் பல்லுயிர்களையும் பண்பாடு கலாச்சாரம் கொண்ட அங்க தொல்லியல் துறை தொல்லியலுக்கான ஆய்வுகள் நிறைந்த பகுதியான கல்லங்காடு பகுதியை சிப்காட்டாக அமைக்காதே, எங்களுக்கு சிப்காட் வேண்டாம் என்று தொடர்ந்து பல மாதங்களாக தொடர் போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய அந்த மக்களுக்கு ஆதரவாக கூட்டமைப்புகள் சார்பாகவும் ஜனநாயக சக்திகள், இயக்கங்கள், கட்சிகள் என அனைவரும் பங்கேற்கக்கூடிய ஒரு பெருந்திரள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நாளை காலை பத்து மணி அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கட்டாயமாக கலந்து கொள்ளுமாறு மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது ஏன் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து மேலூர் வட்டம் என்பது, மேலூர் பகுதி என்பது ஒரு இயற்கை சூழ்ந்த விவசாய பகுதியாக, விவசாய மண்டலமாக அறிவிக்க சொல்லி தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அங்கு தொடர்ந்து தொழில் வளங்களை கொண்டு உருவாக்குறோம் அப்படிங்கிற பெயர்ல இன்றைக்கு அந்த அந்த பகுதிகளை அழிப்பதற்கு இன்றைக்கு மாஃபியா கும்பல்களும் குறிப்பாக அரசும் சேர்ந்து கொண்டு தொடர்ந்து அந்த மக்களுக்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுப்பதும், அந்த பகுதியை எப்படியாவது வந்து கார்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்கும் மாஃபியாக்கள் கொள்ளையடிப்பதற்குமான வழிவகுக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் சூழ்ச்சிகளை தொடர்ந்து முறியடித்து அதற்கு பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள் அந்த பகுதி மக்கள். அதற்கு ஆதரவாக தொடர் போராட்டங்களை அவர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து அரணாக பாதுகாவனாக இருந்து வருகிறது பல்வேறு இயக்க சக்திகள், ஜனநாயக சக்திகள், தோழர்கள். இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஏன் அந்த சிப்காட்டை வேணாம் என்கிறார்கள், ஏன் அங்கு என்ன இருக்கிறது அப்படி என்பதை கூறுவதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம் தான். அப்ப சிப்காட் எங்களுக்கு வேண்டாம், வேண்டும் ஜனநாயகம் என்ற கோரிக்கையை முன்னெடுக்கக்கூடிய அந்த மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக அனைவரும் ஒன்றிணைவோம், போராடுவோம். அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.